Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, சென்னை எக்மோர்லேருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ஒன்றும் இல்லைங்க, இந்த கோச் வந்து இப்போ எர்ணாகுளம்லேருந்து பாட்னாக்கு இயக்கப்பட்ட ரயில் பெட்டிகள் எல்ஹெச்பியாக மாற்றிட்டாங்க. இப்போ அந்த ஐசிஎஃப் கோச்சை வச்சு தான் இந்த சென்னை எக்மோர்லேருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயிலாக இயக்கப்படுகிறது. இந்த சர்வீஸ் என்றைக்கு ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 17/5/2024 முதல் 30/6/2024 வரை டோட்டலாக 14 ட்ரிப்ஸு இயக்கப்படுகிறது. அதே போல் வேளாங்கண்ணிலிருந்து பார்த்தீங்கன்னா 18/5/2024 மற்றும் 1/7/2024 வரைக்கும் டோட்டலாக 14 ட்ரிப்ஸ் இயக்கப்படுகிறது. சென்னை எக்மோர் வந்து இந்த ரயில் பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னை எக்மோர்லேருந்து புறப்படும் போது வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னை எக்மோர்லேருந்து புறப்படுது. இந்த ரயில் பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து பார்த்தீங்கன்னா 11:50க்கு, இரவு 11:50க்கு சென்னை எக்மோர்லேருந்து புறப்பட்டு மறுநாள் காலை 8:30க்கு வேளாங்கண்ணியை சென்றடைகிறது. மறுமார்க்கமாக வேளாங்கண்ணிலிருந்து மதியம் 2:45க்கு புறப்பட்டு சென்னை எக்மோருக்கு 11:30க்கு சென்னை எக்மோரை வந்தடைகிறது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு தொடங்கி இருக்கிறது. ஆனால் இந்த ரயிலோட ஸ்டாப்பிங்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்ல ஒரு பெரிய விஷயமாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர் பார்த்தீங்கன்னா தாம்பரம் நிற்கிது, செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம். ஸோ இந்த ஸ்டாப்பிங் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. விழுப்புரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா பண்ருட்டி நிற்கிறோம். ரொம்ப பண்ருட்டிக்கு ரொம்ப நாளாக கோரிக்கை வச்சு இப்போ இந்த ரயிலுக்கு பண்ருட்டிக்கு நிறுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் திருப்பாதிப்புலியூர் நிப்பாட்டுறாங்க, கடலூர் போர்ட்டு, சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், மயிலாடுதுறை, பேரளம், இந்த ரயில் பேரளமும் நிப்பாட்டுறாங்க. திருவாரூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணிக்கு இந்த ரயில் போகுது. இதனால் மொத்தமாக பார்த்திங்கன்னா 14 ட்ரிப்ஸ் இந்த ரயில் இயக்கப்படுகிறது. ரயிலுக்கான முன்பதிவு தொடங்கியிருக்கு. ஸோ அதாவது எர்ணாகுளத்துலேருந்து பாட்னாக்கு இயக்கப்பட்ட ஐசிஎஃப் கோச்சை எல்ஹெச்பியாக மாற்றினாங்க. அந்த ஐசிஎஃப் கோச்சை வச்சு தான் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறோமோ மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.